வணக்கம் மக்களே, இனி இது சரி வராது, நாம தான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு இப்போ BCCI அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. பாண்டியா மற்றும் suryakumar yadav பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். rohit sharmaக்கு காயம் ஏற்பட்டாலோ இல்லனா ஓய்வுல இருந்தாலோ T20 அணியோட கேப்டனா hardik pandya தான் இருந்துட்டு வந்தாரு. இந்த நிலையில rohit sharma T20 போட்டியில இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா hardik pandya முழு நேர கேப்டனா செயல்படுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா புதிய பயிற்சியாளர் கம்பீரும் தேர்வுக்குழு தலைவருமான அஜித் அகர்கரும் hardik பாண்டியாவை ஓரம் கட்டிட்டு suryakumar yadav கேப்டனா நியமிச்சாங்க. இங்க இருந்து தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. இது முதல்ல விமர்சனத்தை ஏற்படுத்துச்சு. இந்திய அணிக்கு 16 போட்டிகள்ல hardik pandya கேப்டனா தலைமை தாங்கி 11 போட்டிகள்ல வெற்றி பெற வச்சிருக்காரு. அதோட T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியோட துணை கேப்டனாவும் hardik pandya தான் இருந்தாரு. இப்படி இருக்கும்போது hardik pandya கேப்டன் பதவியில இருந்து நீக்கப்பட்டிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்திய கிரிக்கெட் அணி நிர்வாகம் மாறியதுல இருந்தே ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட்டோட வடிவங்களும் மாறிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்த வேற மாதிரி அணுகுவாங்க. hardik பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் அவரு அடுத்த கேப்டனா வரணும் அப்படின்னா அதுக்கு தான் தயாரா இருக்கே அப்படின்றத அவரு நிரூபிக்கணும். hardik pandya முதல் தர கிரிக்கெட் போட்டிகள்ல விளையாடுறதே கிடையாது. அதை மட்டும் அவரு தொடர்ந்து விளையாடினாரு அப்படின்னா அடுத்த கேப்டன் ஆகிறதுக்கு எல்லா தகுதியுமே அவர்கிட்ட இருக்கு. ICC தொடர்கள்ல hardik pandya சிறப்பா செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. 2019 உலக கோப்பை ஆட்டத்துல முக்கிய கட்டத்துல எல்லாம் hardik pandya தான் பந்து வீசிருக்காரு அப்படின்றத நம்ம யாருமே மறந்துட மாட்டோம். ஆட்டத்தோட நடு கட்டத்துல களத்துல இருக்கிற வீரர்கள் அதிகமாவே ஓடணும். T20யை பொறுத்த வரைக்கும் அது வித்தியாசமான அழுத்தத்தை வீரர்களுக்கு கொடுக்கும். ஒரு நாள் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் உடல் அளவுல நாம அதிகமா அணிக்காக கொடுக்க வேண்டியிருக்கும். அதுவும் ஆல்ரவுண்டர் அப்படின்னா பந்து வீச்சுல 7 முதல் 10 ஓவர்கள் வீசிட்டு அதுக்கப்புறமா பேட்டிங்ல 5 இல்லைன்னா 6வது வீரரா களமிறங்கி விளையாடணும். இதனால உடல் தகுதி அப்படின்றது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. ஆனா அதுதான் பாண்டியாவுக்கு இங்க பெரிய தடையாவே இருந்துச்சு. ஏன்னா பாண்டியா அடிக்கடி இன்ஜுரி ஆகுறதுனாலதான் இப்போ கேப்டன் பொறுப்பு ஸ்கை கிட்ட போனுச்சு. இப்போ இதனால பாண்டியாவுக்கும் ஸ்கைக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு உருவாகி இருக்குது. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில கூட 2 ஓவர் தான் பாண்டியாவுக்கு கொடுத்தாரு ஸ்கை. அதனால ஏதோ வாக்குவாதமாகி கம்பீர் தான் பாண்டியாவை சமாதானம் பண்ணிருக்காரு. ஸ்கை என்னதான் 2 பேரும் நண்பர்கள் அப்படின்னு சொன்னாலும் உட்கட்சி பூசல் அப்படின்னு சொல்ற மாதிரி 2 பேருக்குள்ள ஒரு கடுமையான போட்டி நிலவிட்டு இருக்கு. கேப்டன் பதவியை தனதாக்கிக்கணும்னு பாண்டியாவும் கேப்டன் பதவியை விட்டுறக்கூடாது அப்படின்னு ஸ்கையும் ரொம்பவே போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி suryakumar yadavும் ஒரு கேப்டனா சிறப்பா செயல்பட்டாலும் ஒரு பேட்டரா சரிவை சந்திச்சிருக்காரு. இந்த இங்கிலாந்து தொடர்ல 15 ரன்கள் கூட ஸ்கை அடிக்கல அப்படின்றது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. அதோட T20க்கான ICC batting தரவரிசையில ஸ்கை 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இதெல்லாம் பார்த்த BCCI இனிமே இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு ஸ்கைய பேட்டிங்ல கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லிட்டு பாண்டியாவுக்கு கேப்டன் பொறுப்பை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்களா. நன்றி, வணக்கம்.